ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளை குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மரது மிதுன மாதம் ஆனி மாதம் தேய்பிறை பஞ்சமி புதன் அவிட்ட நட்சத்திரம் பிரபலாரிஷ்ட யோகம் இன்னும் இதுக்கு நிறைய சேர்ந்து வர்றது. இப்படி நாளைக்கு இந்த மாதிரி அதாவது விஷ்கம்ப நாம யோகம் கிளம்புற அஞ்சு ஐம்பத்தெட்டு வரையும் தான் இருக்குது. அதாவது ஐம்பத்தெட்டு வரையும் விஷ்கம்ப நாம யோகம். பஞ்சமி புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் விஷ்கம்ப நாம யோகம் கௌளவ கரணம் பிரபலாரிஷ்ட யோகம் மதியம் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கின்றது. இந்த கூடாத நாள், இந்த கூடாத நாளில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அநேகமாக இப்பொழுது ஒரு பத்திலேருந்து இருபது சதவிகிதம் உள்ள சிறு வயது ஆண் பெண் வேலைக்கு போகிற கம்ப்யூட்டரில் போகிறவர்கள், மேலும் பிரயாணத்தின் போதே கீழே விழுந்து முதுகு தண்டுவடத்திலே அடிபட்டு அதனால் பல தொல்லைகளை அவஸ்தைகளை கடுமையாக அனுபவித்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் நாளைக்கு திருவையாறுக்கு அருகிலே வீரமாங்குடி சுவாமி வஜ்ரேஸ்வரர், அந்த வஜ்ரேஸ்வரருக்கு போய் நிறைய விளக்கேற்றி அபிஷேக ஆராதனைகள் செய்து தான தர்மங்களை வாங்கி கொடுக்கும் பொழுது கொடிக்கவி உமாபதி சிவாச்சாரியார் ஒரு காலத்திலே சிவாலயத்தினுடைய திருவண்ணாமலையினுடைய கொடியானதே மேலே ஏறாமல் அது பெரும் கதை புராணம் அப்படியே நின்றது, யாராலையும் ஏற்ற முடியவில்லை. ஒரு ஏழையான இருந்த உமாபதி சிவாச்சாரியாரை ஒரு கூப்பிட்டு, ஐயா நீங்கள் கொஞ்சம் ஏற்றுங்கன்னு சொன்னார். உமாபதி சிவாச்சாரியார் கிட்டக்க வரல. ஏன்னா அந்த காலத்தில் வறுமை, ஏழை, ஆனால் சிவபக்தியிலே நிறைந்தவர். ஒரு பாட்டு பாடினார், கொடி தானால மேலே ஏறியது. அதுதான் கொடிக்கவி. இன்னைக்கும் பல ஆலயங்களிலே கொடிமரம் ஏற்றுவதற்கு முன்பாக, கொடியை ஏற்றுவதற்கு முன்பாக, உற்சவம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அந்த கொடிக்கவியை பாடுவார்கள். இது வைணவத்தில் இல்லை, ஆனால் எங்கு இருந்தாலும் கருடக்கொடி சித்தர் அங்கே வருவார். இப்படி இந்த செவ்வாய்க்கிழமையும் இன்னைக்கு விஷ்கம்பநாம யோகமும் இருக்குது. இன்னையிலேருந்து நீங்கள் தயார் நிலையிலிருந்து வீரமாங்குடி, இது ஒரு முனிவற்ற ஒரு அசுரனை அழிப்பதற்கு எந்த ஆயுதமும் பயன்படலை. ஒரு ததீசி முனிவர்கிட்ட போய் கேட்கும்போது, இந்தாப்பா என் முதுகு எலும்பு எடுத்துக்கங்க அப்படின்னா யாராலையும் எடுக்க முடியல. அப்போ காமதேனுக்கு ஆறு பிறந்த பட்டி மலை சபலை கொண்டின்னு இப்படி கொண்டியானது குத்தி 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 அவருடைய உடம்பில் உள்ள அந்த முதுகு எலும்பை எடுத்து கொடுத்து அந்த அசுரனை வென்று. அது ஒரு கதையில் அந்த மாதிரி குத்தி எடுத்த பாவத்துக்காக காமதேனு கோச்சுண்டு தன் லோகத்துக்கு போயிட்டு, ஆனால் இங்கே அசுரனை அழிக்க வேண்டியது கடமை.
இருக்கட்டும். இப்போ அப்படிப்பட்ட வஜ்ரமான முதுகுத்தண்டை கொண்டவர் வஜ்ரேஸ்வரர். இந்த வஜ்ரேஸ்வரரை இங்கே வந்து வணங்கி யார் ஒருத்தர் தான தர்மங்களை முழுமையாக செய்து ஒரு குருவருளால் நீங்கள் செய்யும் பொழுது இந்த முதுகுத்தண்டு நோய் தீர்க்கும் மருத்துவர்கள், முதுகுத்தண்டிலே தீராத வலி, உட்கார முடியாது, இல்லைன்னா படுக்க முடியாது, எழுந்துக்க முடியாது. அதுவும் இப்பொழுதெல்லாம் அந்த கம்ப்யூட்டர் என்று சொல்லுகின்ற கம்ப்யூட்டர், செல்ஃபோன் இதனால் பாதிக்கப்பட்டு ஒரே நேரத்தில் பல மைல் தூரம் வண்டி ஓட்டுறது, கார் ஓட்டுறது, ப பிரயாணங்கள் செய்வது, அப்படியே உட்கார்ந்திருப்பது, முதுகிலே கண்டிப்பாக பழுது ஏற்பட்டு விட்டது, தேய்ந்து விட்டது என்று சொல்வார்கள். அது ஒரு பக்கம் விஞ்ஞானம் இருக்கட்டும். உங்களுடைய பணம் காசு எல்லாமும் அந்த வைத்தியத்துக்கே தேய்ந்து போயிருக்கும், முன்னே பண்ண முடியாது. ட்ராக் போட்டுங்கோ, எல் ஒன் எல்பி எல் டூன்னு சொல்லுவாங்க. ஒரு டூ கிடையாது. அநேகமான மருத்துவர்கள் வந்து வழிபடும் வஜ்ரேஸ்வரர். வீரமாங்குடியிலே திருவையாறு கபிஸ்தலத்துக்கு அருகிலே உள்ள வஜ்ரேஸ்வரர் திருக்கோயிலை காலை ஏழு மணி வரை தான் அங்கே கோயில் நடை திறந்திருக்கும். ஆனால் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நாளைக்கு நோய் தீரும் நல்ல நாள். அந்த ஸ்பைனல் கார்டில் கேன்சர்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக வராது. வந்து வந்திருந்தாலும் அதை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். இப்படி செல்லும்போது கோயில் பூரா மந்தவேக கட்சி தூபத்தை ஏற்றி, அகல் விளக்கு ஏற்றி, பச்சரிசி மாவு கோலம் போட்டு ஒரு கல்யாண திருக்கோலத்துடன் பண்ணி அங்கே பசுமாடு பூஜையெல்லாம் செய்வதும், இப்படி கொடை தானம் கொடுப்பதும், நல்ல வாக்கிங் ஸ்டிக் தானம் கொடுப்பதும், நல்ல நிமிர்ந்து முதுகுல முதுகும்பு முதுகெலும்பு இல்லாதவன் ஐயா அவன்கிட்ட பேசாத, அவன்கிட்ட முதுகெலும்பு கிடையாது, அதாவது அவனுக்கு தைரியம் கிடையாது, சுய புக்தி கிடையாதுங்கிறதுக்கு இப்படி ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. இப்பொழுது எதிர்காலத்திலே சிறியவர்கள் முதல் வயதானவர்கள் வரை முதுகெலும்புல பிரச்சனை, வயதானவர்கள் கூட வருவது ரொம்ப கஷ்டம். சிறியவர்களுக்கெல்லாம் நமக்கு வரவில்லை என்று நினைக்க, யார் ஒருத்தர் சிஸ்டத்தில், கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில், கணினித்துறையில் வேலை பார்க்கிறாலும் கண்டிப்பாக இடுப்பு வலி வந்துவிடும். அந்த இடுப்பு வலி முதுகுத்தண்டை பாதிக்கும். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நேரத்திற்கு பாதுகாப்பாக இருப்பதற்காக தான் இந்த விஷ்கம்பநாம யோகம் புதன்கிழமை காலம்புற நீங்கள் எல்லா வேலையும் அபிஷேக ஆராதனை எல்லாம் செஞ்சு சுவாமிக்கு வஸ்திரங்கள்லாம் சாத்தி நீங்கள் கொடிக்கவி உமாபதி சிவாச்சாரியார் பாடிய கொடிக்கவி என்கிற துதியை எல்லோரும் சேர்ந்து படித்து, தவறுகள் இருந்தாலும் பரவாயில்லை, படித்து ஓதி நீங்கள் வணங்கி தான தர்மங்களோடும் செய்து வந்தால் நாளைக்கு நோய் முழுமையாக தீர்க்கப்படும். ரெண்டாவது, ஒரு வீட்டிலே இவ்வளவு மங்கள பொருட்கள் இருக்கணும். ஒரு சிறிய அளவு சந்தனக்கல், சந்தனக்கட்டை, நல்ல குங்கும சிமிழு, துதிக்கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்கின்ற ஒரு நிலையிலே சிறு சிறு யானைகள், பவுன் பண்ண முடியாது, தங்கம் பண்ண முடியாது, பவுனால் பூஜிக்கப்பட்டு நமது வாத்தியார் கஜ பூஜையை செய்ய முடியாதவர்களெல்லாம் யானை தானம் கொடுத்தாங்க. அந்த காலத்தில் மகாராஜாக்கள், பெரிய பணக்காரர்கள், பெரும் நிலையிலே ஒரு நடிகர் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தார். பல திருக்கோயிலுக்கு யானையை தானம் கொடுத்தார். குடும்ப ஒற்றுமைக்கு, குடும்பம் பல ஆயிரக்கணக்கான ஒத்துமைக்கு யானையை தானம் கொடுத்தார். இப்படி நமக்கு இப்போ ஏதான ஒரு விழாக்களில் ஒரு டப்பா, ஒரு தட்டு இதெல்லாம் தானம் கொடுக்குறோம். இதெல்லாம் ஏற்படாது. கஜதானம் யார் ஒருத்தர் கொடுத்தால், அதுவும் இன்றைக்கி சதுர்த்தி, நேற்று பிள்ளையாரை பற்றி சொன்னீங்க, இன்றைக்கி யானை, இன்றிலிருந்து நாளைக்குள்ளே எப்பயுமே ஒரு பொருள்னால் நமக்கு ரெண்டு கை எப்படி இருக்குது, வண்டிக்கு ரெண்டு மாடு வேணும், அது போல் இரு சக்கரங்கள், முன்பே முன் ரெண்டு பின் ரெண்டு, நாலு வேதத்தை குறிக்கின்ற நாலு சக்கரங்கள். அதாவது கணவன் ரெண்டு மனைவி ரெண்டு, கணவன் ரெண்டு மனைவி ரெண்டு, இப்படி ஜோடி ஜோடியாக யானைகளை வாங்கி உங்கள் வீட்டுக்கும் முதலில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒவ்வொருவரும் ஒரு ஜோடி அந்த யானையை, பூஜித்த யானையை எங்கே வைத்து, அது ஆனைமலையில் வச்சு பூஜை பண்ணது, பல பூஜைகள் செய்து அதை வீட்டிலே வைத்து நீங்கள் அதை தினமும் அதை தரிசிக்கும் பொழுது நம்ம சொல்கிற ஒரு யானை பலம், யானை பலம் சொல்கிறோம் இல்லையா? இன்று நீங்கள் செய்கின்ற இந்த ச அங்காரக சதுர்த்தி பூஜை செய்தால் என்ன பலன்லாம் கிடைக்கணுமோ அதை வாங்கி உங்கள் வீட்டில் நிறுத்தி வைத்து நீங்கள் யார் உங்கள் அந்த யானையை பார்த்தாலும் நல்லா இருக்கே சார், தொட்ட தொட விடக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, தொட விடக்கூடாது. அதற்கு ஒரு சின்ன ஒரு சின்ன பலகா, சின்ன தர்ப்பபாய் மேலே வச்சு நீங்கள் கணபதி காயத்ரி சொல்லலாம், கைத்தல நிறைகனி அப்பமுடன் அதை பாடலாம். யானைக்கு சும்மா பக்கத்தில் எந்த நைவேத்தியம் வைத்தாலும் அது சூக்ஷமமாக எடுத்துக்கொள்ளும். ஏன்னா தேவேந்திரனுடைய இந்திரலோகத்தினுடைய வாகனமான ஐராவதம், ஐராவதம் வெள்ளை யானை, வெள்ளை யானையை இப்பொழுது காட்ட முடியாது. ஆனால் இது ஸ்வர் ஸ்வர்ண ரஜ தசகாம், இது மாதிரி ஸ்வர்ணத்தில் உள்ள கஜானனம் கிடைப்பது, பார்ப்பது, இதை பற்றி பேசுவது நமக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, நாளைக்கு தான் நடக்குமா அப்படி என்று கவலைப்படுகின்றவர்கள் தனது வேலையில், உத்தியோகத்தில், குடும்பத்தில், பிரயாணங்களில் இது பர்மனெண்ட்டாக உங்கள் வீட்டிலே நவராத்திரி கொலு போல இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு இல்லத்திலும் வியாபாரத்திலே மந்தகதி ஏற்பட போகின்றது. இயற்கை சீற்றங்கள் வந்தால் பயப்பட வேண்டாம். வெள்ளம் பெருகி ஓடுது, பயப்பட வேண்டாம். எதை நினைத்தும் ஒரு செய்தி வந்ததுனாக்க அதிர்ச்சியை அடைய வேண்டாம். நீங்கள் உடனடியாக என்ன செய்யணும்? இந்த யானையை பார்த்துட்டு ஒன்றுமே கிடையாது, ஓம் என்கின்ற மந்திரத்தை மட்டும் சொல்லி கொண்டிருந்தால் போதும். உங்களை தேடி வரும் நல்ல செய்திகளும் பொருளாதார கஷ்டமே வராது. நெருக்கடியாக கைக்கு வாய்க்கும் ஆயிரம் ரூபா லட்ச ரூபா வருது, கடன் ஆயிடுது. அப்படி அவர்கள் சிறு சிறு தங்க முலாம் பூசைய நமக்கு பூசப்பட்ட வாத்தியாரால் கொடுக்கப்பட்ட யானைகள். குறைந்தது ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கலேன், உங்களுடைய கடந்த ஏழு ஜென்மத்திற்கும் நடப்பு ஏழு ஜென்மத்திற்கும் நீங்கள் ஏழு தலைமுறை இருக்குது பாருங்கள். ஏழு தலைமுறை, உங்களுடைய பிள்ளை, அவங்களுடைய குழந்தை, குட்டி, இப்படி ஏழு ஏழு மூவேழு இருபத்தொன்று தலைமுறைகளுக்கு நீங்கள் கோதானம், அஸ்வதானம், குதிரை, அதையெல்லாம் தாண்டி பல கோடி தானங்களிலே சிறந்த ஸ்வர்ண தானத்தையும் மிஞ்சின யானை தானமானது உங்களை ஓடியிட்ட பிச்சையும். நம்மளுடைய தர்ம தர்மோதிரஷா, என்ன தானம் பண்ண, நீ பொருள் எந்த கொடுத்தாலும் அதில் உயிரோட்டம் உண்டு. ஒரு வீட்டில் உங்களுடைய வீட்டில் சுவாமி படம் வச்சுருப்பீங்க, அந்த சுவாமி சுவாமிக்கும் அந்த ஒளிக்கதிர், அந்த ரேஸ் கண்டிப்பாக இந்த யானையை கொடுக்கும் பொழுது, அதாவது நாங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு அடியார் வந்தார். ஏதான் தானம் கொடுக்கறதுக்கு சொல்லுங்கன்னு சும்மா ஒரு நாலு யானையை கொண்டு போய் இந்த கோயிலை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வான்னு சொன்னோம். அந்த பையன் திரும்பி வரல. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஏதோ ஒரு காரணம்னு. பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஒரு வேதனையான கதை கதையில் வந்திருக்கான். வந்த இடத்துல கோயிலில் அவனுடைய பாஸ்போர்ட் விசா எல்லாம் காணா போயிட்டு, எங்கே வச்சாலும் வீட்டுக்கு சொன்னால் அவங்களாம் கோச்சிப்பாங்க, மனைவிகள் கோச்சிப்பாங்கன்னு வருத்தப்பட்டான். எப்படியோ நான் வந்து பணம் தரேன், சரி பணம் தரேன், பணத்தை பற்றி கவலை, நீ இதை எடுத்துகிட்டு போய் கொடு. கொடுக்கும்பொழுது, ஐயா அந்த யானை கொடுக்குறீங்க, யாரோ ஒருத்தர் பையை விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த பையை எப்படிங்க சேர்க்கறது? பார்த்தீங்கன்னா இந்த பையனோட கையிலே அந்த பை வந்துட்டு, அந்த பையன் வந்து ஒன்றுக்கு பத்தாக வாங்கி மறுபடியும் தானம் பண்ணிவிட்டு வெளிநாடு சென்று அமோகமான வெற்றியுடன் இருக்கின்றார். அந்த பையனுக்கு மனைவிக்கு இடுப்பில் ஸ்பைனல் காலில் வேதனை. இங்கேருந்து திரும்பி போகும்போது டாக்டர் சொல்லிட்டார், இனிமேல் உனக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை, நீ எல்லாமே அது நார்மலாகிட்டு, நீ ஏதோ வீட்டில் எக்ஸசைஸ் செஞ்சுருக்க, அதனால் இப்படி இறைவன் சூக்ஷமமாக குரு சூக்ஷமமாக விளையாடுவார். இப்படி இது எங்கே கிடைக்கும், எங்கே கிடைக்கும், எங்கே கிடைக்கும்னு நீங்கள் கேட்குறீங்க. நம்ம அகஸ்திய கேந்திராவுடைய அந்த நம்பரை கொடுத்துருக்கோம், அதை கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. மீண்டும் வாசிக்கிறேன். Agastya Kripa eight zero seven two six nine two four seven six, eight zero seven two six nine two four seven six. என்ன இந்த அகஸ்திய கிருபா இந்த எண்ணிலே தொடர்பு கொண்டு கிடைக்கின்றவரில் முந்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இன்னாருக்கு தான் நம்ம வந்து எடுத்து வைக்க முடியாது. இப்போ எனக்கே நான் இப்போ எனக்கே நான் நூறு செட்டு நூறு ஜோடி எனக்கு தேவை. முதல்ல அடியார்கள் கொடுத்தது போக மிச்சம் இருந்தால் கொடுக்கலாங்கிற கணக்கில் வந்துட்டோம். ஏன்னா ஒரு தடவை அந்த மாதிரி கொடுத்து கையில் எங்களுக்கே இல்லை, அவர்கள் சந்தோஷம் அடையும், அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்கள்கிட்ட இருக்குது. அதுபோல் படபடப்பு, எதுலேயும் ஒரு மயக்கம், ஒரு கிறுகிறுப்பு, என்ன செய்ய முடியல, எது சுற்றினாலும் ஒரு யூட்டர்ன் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க சில பேர். எங்கே போனாலும் திரும்ப நிறுத்துறது, ஒரு மருத்துவம் இல்லாமல் ஒரு காரியம் வெளியூர் போனால் பயம், எது செஞ்சாலும் பயம், டென்ஷன், எப்படி போகிறது? அந்த பயம் உள்ளவர்கள் தைரியத்தை கொடுக்கின்ற இந்த இந்த துதிக்கை தூக்கிய யானை அதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான காயத்ரி மந்திரத்தை பிறகு வாங்கியவர்களுக்கு மட்டும் தரப்படும். பொதுவாக இதை கொடுப்பது இல்லை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.